வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு என்ன இந்த காணொலியில் பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த டோர் லாக் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து சிலிண்டரிக்கல் டோர் லாக் அப்படின்னு சொல்கிறது, சிலிண்டர் லாக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிலிண்டர் லாக் வந்து எப்படி ஒர்க் பண்ணுறது அப்படின்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆல்ரெடி இதில் இருக்கிற ஃபோட்டோக்கள் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். என்னோடய சேனல்லையும் வந்து 2-3 லாக்ஸ் வந்து மாற்றுற வீடியோக்கள் எல்லாம் நான் தெளிவாக போட்டிருக்கிறேன். ஓகே, அது அப்படியே இருக்குது. இப்போ என்ன விஷயம்னா, இது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு டோர் லாக் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதை காட்டுறதுக்கு நான் இப்போ முதல்ல அந்த லொக்கை காட்டுறேன். நார்மலாக இருக்கிற லொக்கையும் காட்டுறேன், ப்ராப்ளமாக இருக்கிற அந்த லொக்கையும் உங்களுக்கு காட்டுறேன். இது பார்த்திங்கன்னா இது வந்து சிலிண்டரிக்கல் லாக். இது நார்மலாகவே இதுன்ற லாக் வந்து இப்படித்தான் இருக்கும். இதுன்ற லாக் இப்படி இருக்கும். இந்த மெக்கானிசம் வந்து இது மாதிரி இருக்கும். இப்படி ஒர்க் பண்ணுறது. இங்கே வந்து ப்ரெஷ் பண்ணி இதை வந்து கழட்டிக்கலாம் எப்போதும் போலவே. இது வந்துடும். இது வந்ததுக்கு பிறகு இதை வந்து திரட்டில் இருக்கிறத கழட்டி எடுத்துக்கலாம். சிலது வந்து ஸ்ப்ரிங் மாதிரி தண்டி கொண்டு இதை லாக் பண்ணியிருப்பாங்க சின்ன ஒரு லாக்கில். அதை வந்து ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு தண்டிட்டு இதை வந்து வெளியில் எடுத்துக்கலாம். இது வந்து நார்மலான ஒரு விஷயம். இதுதான் எல்லா இடமுமே நிறைய கிடைக்கிற ஒரு வகை. இதை பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதுதான் அதனுடைய லாக். சரியா, இது மாதிரி இருக்கும். இது வந்து நார்மல் வழமையான ஒரு ஐட்டம் தான். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இன்னும் ஒரு ஐட்டத்தை காட்டுறேன். இதை ஏன் அதை நான் உங்களுக்கு காட்டணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் டோர் லாக் சேஞ்ச் பண்ண போகும்போதோ அல்லது வேறு ஏதாவது வாங்கும்போதோ உங்களுக்கு சின்ன ஒரு காம்ப்ளிகேட் வரும், ஒரு ப்ராப்ளம் வரும். அதை எப்படி நீங்கள் ஈஸியாக சால்வ் பண்ணிக்கலாம் ஃபிக்ஸ் பண்ணும்போதோ அல்ல வேறு தேவைக்கோ அப்படின்றத இந்த காணொலியில் நான் போடலாம்னு நினைக்கிறேன். சரி, இப்போ இதுக்கு இந்த முதல்ல நாங்கள் ஓப்பன் பண்ணின இந்த லொக்கை வந்து ஒரு பாக்ஸில் வச்சு திரும்பவும் இதை வெளியில் வச்சுடுவோம். ரைட், இப்போ வந்து இந்த செகண்டரி ஐட்டம் இதை வந்து எடுத்துக்கொள்வோம். இதை எடுத்தால் இதுவும் வந்து இதே மாதிரி பாக்ஸில் தான் வரும். இங்கே பார்த்தா இங்கே இருக்குது. இது வழமை போலவே எல்லா லொக்குக்கு இருக்கிற மாதிரி கீஸ் எல்லாமே இருக்கும். இது வந்து நான் ரீப்ளேஸ் பண்ணிட்டேன். ரீப்ளேஸ் பண்ணும்போது எனக்கு இருந்த சின்ன சந்தேகத்தை வந்து தீர்க்கிறதுக்காகவே இந்த ரீப்ளேஸ் பண்ணின இந்த லொக்கை வந்து நான் எடுத்து வந்தேன். இப்போவே உங்களுக்கு விளங்கியிருக்கும், இங்கே வந்து ஸ்க்ரூ வெளியில் நீட்டி கொண்டிருக்கு. நாங்கள் இந்த லொக்கை பார்க்கும்போது இங்கே ஸ்க்ரூ ஒன்றுமே இதுக்கு வராது. இது வந்து நார்மலாக முழுசாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த பாக்ஸில் இருக்கிற மாதிரியே இதே மாதிரி நார்மலாக இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் இது வந்து அப்படி இல்லை, கொஞ்சம் வித்தியாசமான முறையில் இந்த லொக் இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். இந்த லொக் அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து ஸ்க்ரூ, இதை வந்து கழட்டி எடுக்க முடியாது. இங்கே ஸ்க்ரூ இருக்குது. இந்த ஸ்க்ரூவை கழட்டிட்டு தான் இந்த லொக்கை வந்து வெளியாக்கணும். முதல் வந்து இந்த டூல் வச்சு இங்கே ப்ரெஷ் பண்ணி தான் இதை வந்து வெளியில் இழுத்துனாங்க. இது வந்து அப்படி வராது. இப்போ இங்கே ரெண்டு சைட்லேயுமே ரெண்டு ஸ்க்ரூ இருக்குது. இந்த ஸ்க்ரூவை கழட்டித்தான் இதை வந்து வெளியே எடுக்கணும். முதல்ல ஸ்க்ரூவை கழட்டிக்கணும்.
ஓகே, இங்கே வந்து கழட்டி எடுத்துட்டோம். இது இந்த மெக்கானிசம் இப்படி இருக்கும். மற்றதை காட்டுறேன். இது வந்து இப்படி இருக்கும். இப்போ உங்களுக்கு இது இந்த வித்தியாசம் விளங்கி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது வழமை போல் இதை நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இது வந்து இங்கே வந்து இப்படி ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இங்கே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து இங்கே ஹோல்ட் பண்ணிடலாம். ஓகே, அங்கே இருக்குது. இது வந்து இதில் வந்து நாங்கள் இப்படி மாட்டியிருப்போம். இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணும்போது இது உள்ளுக்கு வழியில் லாக் அன்லாக் பண்ணி கொண்டு இருக்கும். ஓகே, இது இப்படியே இந்த செட்டப் இப்படியே இருக்கட்டும். இது பார்த்திங்கன்னா இது முற்றிலுமே வந்து வித்தியாசமானது. முதல்ல வந்து இதை நாங்கள் இதில் வந்து டோரில் வந்து இதை ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். இதை ஃபிக்ஸ் பண்ணின பிறகு இந்த லொக்கை வந்து இதுக்குள்ளே நாங்கள் இப்படி உள்ளுக்க இப்படி நுழைக்கணும். இப்படி நுழைச்சி இது இங்கே வந்ததுக்கு பிறகு எதிர்பக்கத்துக்கு இதை வந்து நாம் பூட்டணும். இதை பூட்டும்போது நாங்கள் சரியாக இதை பூட்டிட்டு இந்த இடைவெளியில் இந்த ஸ்க்ரூவை வந்து நாங்கள் பயன்படுத்தணும். இப்படி அதே மாதிரி தான் இந்த சைட்டுக்கும் வந்து அதே மாதிரி இது இடைவெளி கொஞ்சம் கிட்டவாக இருந்துட்டால் இது வந்து போகாது. அதுக்காக கொஞ்சமாக தள்ளி பிடிச்சி கொண்டு இதை உள்ளுக்கு ஃபிக்ஸ் பண்ணணும். இதே மாதிரியே இதை வந்து டைட் பண்ணிட்டோம்னு சொன்னால் ஓலில் வந்து சாரி கதவுல வந்து இப்படி இருக்கும். இதுதான் இந்த லொக்கோட மெக்கானிசம். இது வந்து உங்களுக்கு வித்தியாசமாக ஒரு லொக்கு அப்படின்றதால இதை கலட்டும் போது நாங்கள் வழமை போலவே நாங்கள் என்ன நினைப்போம், இது மாதிரி ஒரு டூலை வச்சு இதை வந்து புஷ் பண்ணி இங்கே இருக்குது முன்பக்கம் கலட்டக்கூடிய மாதிரி இப்படி இருக்குது, இதை புஷ் பண்ணி இதை கலட்டவோ அல்லது போனால் ஒரு டெஸ்டர் ஸ்க்ரூ ட்ரைவர் ஏதோ வச்சு இதை புஷ் பண்ணி இதை வந்து வெளியில் கலட்டவோ இது வந்து முடியாது. இப்போ இங்கே வந்து இது மாதிரி இவ்வளவு ஷோர்ட்டாக தான் அந்த ஸ்க்ரூ இருக்கும், பார்க்க உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது மாதிரி உள்ளே இருக்கும். பார்த்தா நாங்கள் இதை வந்து நாங்கள் யோசிக்கவே மாட்டோம். ஏன்னா நாங்கள் 1000 லொக் இது மாதிரி பார்க்கும்போது இது மாதிரி 1-2 லொக் எங்களுக்கு கண்ணில் தென்படும் போது நாங்கள் இது மாதிரி தான் மைண்டில் எங்களுக்கு வரும், இது மாதிரி வராது. ஒருத்தர் வந்து இந்த லொக் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி போயிருந்தாங்க. அப்போ லொக் மாற்ற முடியாது, நீங்கள் மாற்றுவீங்களா அப்படின்னு கேட்டிருந்தது. எஸ் அப்படின்ட்டு போகும்போது தான் இந்த டிஃப்ரெண்ட் எனக்கு தெரிஞ்சது. போய் நானே கொஞ்சம் நேரம் யோசித்தேன், இது எங்கே இருக்குது, எப்படி கலட்டலாம் அப்படின்ட்டு. ஓகே, அதுக்கு பிறகு நான் ரியலைஸ் பண்ணிட்டேன், இங்கே ஸ்க்ரூ இருக்கிறத வந்து பார்த்துட்டேன். பார்த்த உடனே ஓகே இதை கலட்டி இதை சேஞ்ச் பண்ணிட்டேன். இவ்வளவு தான் இந்த காணொலி. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுவரை நேரமே இந்த காணொலியை பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.